அனைவருக்கும் வணக்கம். தென் தமிழகத்தில் 3 நாட்களாக கொட்டி தீர்த்த கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளன. தற்போது கனமழை ஓய்ந்துள்ளதை அடுத்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் திருநெல்வேலியில் தமிழக நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் Thangam Thennarasu அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தார். அப்போது மேலப்பாளையம் வழியாக சென்ற அமைச்சரின் காரை வழிமறித்த கிராம மக்கள் தங்கள் ஊருக்குள் வந்து வெள்ள பாதிப்பை பார்வையிட வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். ஆனால் அமைச்சர் Thangam Thennarasu அவர்களை அலட்சியம் செய்வது போல கையை காட்டிவிட்டு கடந்து சென்றார். அப்போதும் விடாத கிராம மக்கள் அமைச்சருடன் சென்ற ஒவ்வொரு காரையும் நிறுத்தி கெஞ்சினர். இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, ஊருக்குள்ள வரக்கூடாதா என ஆதங்கத்துடன் கதறினர். ஆனாலும் ஒரு வண்டியும் நிற்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் ஊருக்குள்ள வரமாட்டீங்களா, இனி ஓட்டு கேட்டும் வராதீங்க என சத்தம் போட்டனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உள்ள பாருங்க, உள்ள உள்ள பாருங்க, உள்ள உள்ள. இல்ல, வண்டி விடாப்பா, வண்டி விடு, வண்டி விட்டுருவோம். இல்ல இல்ல வாங்க. வண்டி விட, வண்டி விடுங்க. உள்ள உள்ள வாங்க. உள்ள வெள்ளத்தை பார்க்கணும்ண்ணா. உள்ள வந்து பாட்டு போங்க. இவ்வளவு தூரம் வந்தீங்களா? கேளுங்க, ஒன்னா கேளுங்க.
வந்து பார்த்துட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் மக்கள்?